ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு உனக்கு ஒரு ஐம்பது நாள் டைம் தரேன், அதுக்குள்ள நீ நல்ல ஒரு முடிவை சொல்லி ஆகணும்னு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மாசத்தோட தொடக்கத்துல ட்ரம்ப் அவர்கள் புதின் அவர்களுக்கு ஒரு டெட்லைனை கொடுத்திருந்தாரு. ஆனா இப்ப என்னன்னா ஐம்பது நாள்லாம் கிடையாது, ஆல்ரெடி நிறைய நாள் போயிடுச்சு, வெறும் பன்னெண்டு நாள். இந்த பன்னெண்டு நாட்களுக்குள்ள நீ உன்னோட முடிவை சொல்லி ஆகணும். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்துறதுக்கான ப்ராப்பரான ஒரு முடிவை எடுத்தாகணும். அப்படி எடுக்கலைன்னா இது வரைக்கும் ரஷ்யாவோட வரலாறுகளில் பார்க்க முடியாத அளவுக்கு சாங்ஷன்ஸையும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய சில முக்கியமான கிரிட்டிக்கல் நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுக்கிறதுக்கு தயார். ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் ஒத்துக்கணும், அமைதியை கொண்டு வரணும்னு ஒரு மிரட்டலையே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரஷ்யா இந்த பன்னெண்டு நாட்களுக்குள்ள இந்த ஒரு சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கல, இல்லை உக்ரைன் போரை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலைன்னா அமெரிக்காவோட இந்த அசிமெட்ரிக் வார்ஃபேர்னு சொல்லுவாங்க, நேரடியாக எதிரியை அடிக்காம சைக்காலஜிக்கலாக அடிக்கிறது, கூடவே அவன் எந்த விதத்திலலாம் நேரடியாக அடிக்கிறனாலும் அதிகமாக பாதிப்படைவானோ அந்த விதத்திலலாம் அடிக்கிறது, அதுக்கான வழிகள் என்னன்றதான் ஜஸ்ட் ஒரு சின்ன அனாலிசிஸ் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவோட பொருளாதாரம்ன்றது இந்த இடத்துல ஐரோப்பிய ஒன்றியத்தையும் அவங்களோட மற்ற சில பார்ட்னர்ஸையும் தான் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி நம்பி இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைன் இந்த போர் வந்ததுக்கு அப்புறமா ரஷ்யாவோட எக்கானமின்றது ஸ்டேபிளான ஒரு இடத்துல கிடையாது. ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள், அவங்களோட பொருளாதாரம்ன்றது பல கட்டத்தில் பாதிக்கப்படுது. இந்த வார் டைம் எக்கானமின்னு ஒன்று சொல்லுவாங்க, இல்லை வார் மூட் எக்கானமின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பாதையில தான் இப்போ ரஷ்யாவோட ராணுவம்ன்றதும் ரஷ்யாவோட எக்கானமின்றதும் இந்த இடத்துல ரன் ஆயிட்டு இருக்கு. அப்போ ரஷ்யா வந்து நிறைய இடத்துல எக்கானமி ரீதியாக வளர்ற மாதிரி இருக்கு. இதெல்லாம் நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார் மோட் எக்கானமி இல்லை இந்த வார் டைம் எக்கானமின்னு சொல்லுவாங்கல்ல, இதுல இருக்கக்கூடிய ஒரு மேஜரான அட்வான்டேஜ் மற்ற செலவுகளை கவர்மெண்டால குறைக்க முடியும். சிட்டிசன்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய சில திட்டங்களை கட் பண்றது, இல்ல அவங்களுக்கு போகக்கூடிய சில முக்கியமான கவர்மெண்ட்ல இருந்து போகக்கூடிய மற்ற உதவிகளை கட் பண்றது மூலியமா அவங்களோட செலவுகளை அவங்க குறைச்சு இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் அவங்களோட இண்டஸ்ட்ரீஸை ரன் பண்ண வைப்பாங்க. இப்படி ரன் பண்ண வைக்கிறப்போ அவங்களோட வருமானம் அதிகமாகிற மாதிரி தெரியும். ஆனா அப்படி அதிகமாகக்கூடிய வருமானம் இந்த இடத்துல அவங்களால ப்ராப்பரா செலவு பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல ஜஸ்ட் இது ஒரு இலூஷன் மாதிரி அவங்களுக்கான வளர்ச்சியை கிரியேட் பண்ணி காமிக்கிற மாதிரி காமிக்கும். ஆல்மோஸ்ட் ரஷ்யாவும் அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த போரானது ரொம்ப நாளைக்கு நீண்டுகிட்டே போச்சுன்னா ரஷ்ய பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இந்த போரானது திடீர்னு நிக்கிறப்போ எந்த அளவுக்கு அது வேகமா மேல ஏறிச்சோ அதை விட வேகமா அது கீழே சரியத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது புதினுக்குமே நல்லா தெரியும். இப்படி இருக்க நிலைமையில இப்ப அமெரிக்கா இந்த பன்னெண்டு நாள் டைம்ன்றதை புதின் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்படி கொடுத்திருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு நாள் டைம் லைன், ஆனா இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள், இல்ல இன்னும் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல இந்த டைம் லைன் ஆனது முடியுது. அப்படி முடிஞ்சிருச்சுன்னா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் ரஷ்யா கிட்ட என்ன பண்ணுவாங்க, என்ன விதத்துலலாம் இவங்களை கவுண்டர் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட ரூபிள் வேல்யூவை டாலருக்கு எதிராக இன்னமும் அதல பாதாளத்துக்கு கொண்டு போகிறது. இப்போ ரூபிளோட வேல்யூவை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்தியாவோட ரூபாயை விட ரொம்ப கீழே இருக்காங்க. டாலர் வேல்யூக்கு நம்ம நிகராக அதை கணக்கு பண்ணலாம். இப்போ அவங்க கூட ட்ரேட் பண்ணக்கூடிய பார்ட்னர்ஸை இந்த ஸ்விஃப்ட் ப்ரோக்ராம்லேருந்து எடுத்தது, அவங்களோட கரன்சியை வந்து இந்த இடத்துல நிறைய இடங்களை வந்து தடைப்படுத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குடைச்சலை இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படி கொடுத்து வச்சிருக்க அந்த குடைச்சல் எல்லாம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு எப்படி போனா, கம்ப்ளீட்டா இப்போ வந்து ஒரு அறுபது சதவீதம் ரஷ்யா மேலே எனர்ஜி இம்போர்ட், அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அத்தனை எக்ஸ்போர்ட்டுக்கும் மற்ற நாடுகள் மேலே டாக்ஸ் போடப்பட்டிருக்கு. இல்லை அதுவும் கூட டீல் வச்சிருக்கவங்க மேலெல்லாம் இந்த பொருளாதார தடைகள்ன்றது போடப்பட்டுச்சுன்னா இது இன்னமும் டைட் பண்ணப்படும். இப்போதைக்கு நான் ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்றேன், இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்து பல நாடுகள் ஆயில வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இது அமெரிக்காவுக்கும் தெரியும். எல்லா தடவையும் பொருளாதார தடையை நாங்கள் போடுறோம் போடுறோம்னு சொல்ற அமெரிக்காவும் சரி ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, நீங்க சுத்தமா இதை அவாய்ட் பண்ணணுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வரைக்கும் கொடுத்தது கிடையாது. இது இன்டைரக்டா எதை காட்டுதுன்னா, ஒரு நாளைக்கு நான் ஒரு ஆயிரம் லிட்டர் வாங்கிட்டு இருந்தேன்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பிரச்சனை தொடங்குச்சுன்னா, டேய் நீ என்ன அவங்ககிட்ட இருந்து ஆயிரம் லிட்டர் வாங்கிட்டு இருக்க, நீ அவ்வளோ வாங்கக்கூடாது, ஒரு தொள்ளாயிரம் லிட்டர் வாங்கு, அந்த நூறு லிட்டர் குறைச்சிக்கு. இங்க ப்ரெஸ் ரிலீஸ்ல எப்படி வரும்னா, ரஷ்யன் ஆயில்ஸை இதுக்கப்புறம் யாருமே வாங்கக்கூடாது, அப்படி நீங்க வாங்குனீங்கன்னா உங்க மேல பொருளாதார தடைகள் போடப்படும். நூறு லிட்டர் குறைச்சிட்டு தொள்ளாயிரம் லிட்டர் அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ரெண்டாவது செட் ஆஃப் பொருளாதார தடைகள் வரப்பலாம், நம்ம எப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், சரி ஓகே நீ என்ன பண்ற, இப்போ தொள்ளாயிரம் லிட்டர் வாங்கிட்டு இருக்கல, அதுல இன்னொரு இருநூறு லிட்டர் குறைச்சிட்டு ஒரு எழுநூறு லிட்டர் மட்டும் வாங்கு. ஆனா நீ வாங்குறத டாலர் ட்ரேட்ல மட்டும் தான் பண்ணணும், ரஷ்யாவோட லோக்கல் கரன்சில பண்ணக்கூடாது. இது இரண்டாவது கட்ட பொருளாதார தடையா மாறும். ஸோ அந்த மாதிரி பண்ணி பண்ணி இவங்க எந்த லெவலில் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னா, இந்த ஆயிரம் லிட்டர் வாங்கின இடத்துல இப்போ ஒரு முந்நூறு லிட்டர் வாங்குற அளவுக்கு ஒவ்வொரு நாடுகளும் அந்த நிலைமையில, ஒரு கணக்குக்காக நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், அந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. ஆனா முழுசா இன்னும் ரஷ்யாவோட ஆயில எந்த நாடுகளும் வாங்க முடியாதபடி அந்த ஒரு தடையை இவங்க போடலை, அவங்களால இப்போ போட முடியல. ஆனா இப்ப ட்ரம்ப் வச்சிருக்கக்கூடிய அடுத்த ஒரு பெரிய த்ரெட் என்னன்னா, அந்த ஜீரோ பர்சன்டேஜ் ரஷ்யன் ஆயில்ஸை வாங்கக்கூடிய அந்த ஒரு திட்டத்தை இல்ல அதுக்கான சாங்ஷன்ஸை, இக்கானமிக்கல் பிளாக்கேடை நான் ரஷ்யா மேல போடுவேன்றது இந்த இடத்துல ட்ரம்ப்போட ஒரு அறிவிப்பா இருக்கு. ஆக்சுவலா இது வந்து எப்படி சொல்றது, இது உலகத்தோட குறிப்பா சொல்லணும்னா யூரோப்போட அந்த மார்க்கெட்டையே கொஞ்சம் ஷார்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இதை கவுண்டர் பண்றதுக்கு எங்ககிட்ட திட்டங்கள் இருக்கு. புதினை வந்து இந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரணும், இல்ல புதினை வந்து இந்த இடத்துல அடிபணிய வைக்கணும்னா இதை தவிர வேற வழி இல்லைன்றதும் அமெரிக்காவோட ஒரு வாதமா இருக்கு. இது இக்கானமிக்கல் வைஸ் தான். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட ஆயில் மேல கை வைக்கிறதுன்றது ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ஃபியூஸையும் புடுங்கிறதுக்கு சமமானது. அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் இன்கம் இன்னைக்கும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருக்கப்போ, இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கப்பவும் அவங்களுக்கு இந்த ஆயில் மூலியமாகவும் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த மற்ற வருமானம் மூலியமா தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இது மெயினான ஒரு விஷயம் ஆச்சா. இரண்டாவது, மற்ற பொருளாதார தடைகளை இந்த இடத்துல அதிகமாக போடுறது. இந்த நிறைய கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸை நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்க மாட்டோன்றது இப்போ பல நாடுகள் இந்த இடத்துல தடையாக போட்டிருக்காங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லூப் ஹோல் என்ன தெரியுமா, டியூவல் யூஸ் குட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு ஏசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை இந்த வீடியோ பார்க்குறது நீங்கள் இந்த ஃபோனில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய இதே மைக்ரோ கண்டக்டர்ஸை, செமி கண்டக்டர்ஸை, இதில் இருக்கக்கூடிய போர்ட்ஸை, அந்த சிம்மோட மாடியூலை பயன்படுத்தி ஒரு ஜெரானியம் ட்ரோனை அதுக்கான கம்யூனிகேஷனை நம்மளால மேக் பண்ண முடியும். ஒரு ஜெரானிமின் ட்ரோனை மேக் பண்றதுக்கு என்ன விதமான ஒரு செட்டப் தேவைப்படுதோ அதே செட்டப்பை வச்சு இந்த இடத்துல ஒரு மினி மிசைலுக்கான அந்த ஒரு கான்ஃபிகரேஷனையும் ரஷ்யா மேல செட் பண்ண முடியும். இப்போ இந்த டியூவல் குட்ஸ்க்கான அந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பேன்ன்றது ரஷ்யா மேல பெருசா கிடையாது. ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஆஃப் குட்ஸ்க்கு மட்டும்தான், அதாவது வெளியில தெரியக்கூடிய குட்ஸ்ல, பிளாக் மார்க்கெட்டை தவிர்த்து இருக்கக்கூடிய குட்ஸ்ல ரஷ்யாவுக்கு இப்போ அந்த சாங்ஷன் லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை அறுபது சதவீதத்துக்கும் அதிகமா அப்படியே டபுள் அப் பண்ணிட்டு ரஷ்யாவோட இந்த டியூவல் யூஸ் குட்ஸ் மேல நாங்க ஒரு பெரிய பிளாக்கேட்டை போட போடுறோன்றது இரண்டாவது கட்ட ஒரு பெரிய வார்னிங். இது மட்டும் ரஷ்யாவை பெருசா ஹிட் பண்ணுச்சுன்னு வைங்க, ரஷ்யாவோட ட்ரோன் ப்ரொடக்ஷன்ல இருந்து, அதாவது அவங்க கிட்ட ரிசர்வ்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. இப்போ ரிசர்வ்ஸே அவங்க கிட்ட சுத்தமா இல்ல, டெய்லி இந்த மாதிரி வந்து அந்த எக்ஸ்போர்ட்டை நம்பி தான் அவங்க இருக்காங்கன்னா ரெண்டு மூணு நாட்கள் கூட அவங்களால தாங்க முடியாது. இது ஒரு கணக்குல இருக்கு. மூணாவதா இருக்கக்கூடியது ஃபாரின்ல இருக்கக்கூடிய அவங்களோட ரிசர்வ்ஸ் ஒரு முந்நூறு பில்லியனுக்கு அதிகமா யூரோப்பியன் காண்டினென்ட்லயும் அமெரிக்காவிலையும் அவங்களோட ரிசர்வ்ஸ் ஆனது இருக்கு. இதுல நூத்தி ஐம்பது இல்ல நூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன் நினைக்கிறேன் எக்ஸாக்டா சொல்லணும். அதை மட்டும் தான் இப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடியது ரஷ்யாவுக்கு பார்ஷியல் ரெவன்யூ, அதாவது டைரக்டா ரஷ்யன் கவர்மெண்ட்டுக்கு வரலனாலும் அது சம்பந்தப்பட்ட ஒலிகார்க்ஸ்க்கும் இல்ல அது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் அந்த பார்ஷியல் ரெவன்யூன்றது ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த முந்நூறு பில்லியனையும் நாங்க ஏலம் விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, இல்ல ஒரு பெரிய வந்து ஒரு ஹோட்டல் இருக்குன்னா அது மூலியமா வரக்கூடிய ரெவன்யூவை அந்தந்த நாடுகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு பார்ட் ஆஃப் இன்கம்ன்றது உக்ரைனுக்கு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை நாங்க சீஸ் பண்ணி அதை சேல் பண்றதுக்கு தயங்க மாட்டோன்றது ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட். இந்த முந்நூறு பில்லியன் ஆசெட்ன்றது ரஷ்யா இந்த உக்ரைன்ல இவ்வளவு பெரிய ஒரு யுத்தத்தை நடத்திருக்காங்கல்ல, இந்த யுத்தத்தை ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதை நடத்துறதுக்கு என்ன ஒரு காஸ்ட் ரஷ்யாவுக்கு ஆயிருக்குமோ அந்த அளவுக்கு காஸ்ட்டை இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மூலியமா அமெரிக்காவால முடக்க முடியும். மூணாவதா இருக்கக்கூடியது கிரிட்டிக்கல் டெக்னாலஜி ஷேர் பண்ணக்கூடிய இந்த செமிகண்டக்டர்ஸ் அண்ட் சிப்ஸ் மட்டும் தான். டியூவல் யூஸ் குட்ஸ்ன்றது அதாவது ஒரு பொருளை வச்சு பல்வேறு பயன்பாடுகள் பயன்படுத்துற திங்ஸை நம்ம முதல்ல பார்த்திருப்போம். ஆனா டைரக்டா மிலிட்டரி கிரேட் சிப்ஸ்ன்றதும் மிலிட்டரி கிரேட் செமிகண்டக்டர்ஸ்ன்றதும் குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் கிட்ட இருந்து இந்த டிஎஸ்எம்சி, இன்டெல், ஏஎம்டி, ஏஎஸ்எம்எல் போன்ற சில நிறுவனங்கள் கிட்ட இருந்து வருது. நூறு சதவீதம் உங்ககிட்ட டெக்னாலஜி, அதாவது ரஷ்யா கிட்ட இந்த பெரும்பான்மையான நிறுவனங்கள் எதுவுமே கிடையாது. அவங்களோட டைப் பண்றது இப்போ எதுவுமே கிடையாது. மற்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த சில உதவிகளையும், ஏன்னா நூறு சதவீதம், ஏன்னா கம்ப்ளீட்டா இவங்களால எதையுமே ஸ்டாப் பண்ண முடியல. அப்படி ஸ்டாப் பண்ணணும்னா ரஷ்யான்ற சொல்லக்கூடிய ஒரு நாடு கிரிப்பிள் ஆயிடும். ரஷ்யா கிரிப்பிள் ஆச்சுன்னா இந்த இடத்துல யூரோப்பியன் யூனியன்றது ஸ்டேபிளா இருக்காது, ஐரோப்பிய கண்டம்ன்றதே அந்த இடத்துல ஸ்டேபிளா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறுவனங்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய உதவிகள் நாங்கள் முழுசா முடக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா இருக்கக்கூடியது இந்த டெக் பிளாட்ஃபார்ம்ன்றதையும் தாண்டி சைபர் வார்ஃபேரும் சைக்காலஜிக்கல் வார்ஃபேரும் தான். இப்போ சைபர் வார்ஃபேர் பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா ரஷ்யா மேல ஒரு நாளைக்கு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு தடவை இந்த சைபர் அட்டாக் நடத்துறதுக்கு முயற்சிகள் நடத்தப்பட்டிருக்கதா கிரெம்லினே அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க. எங்களோட ஹேக்கர்ஸ் நெட்வொர்க்கும் எங்களோட இந்த சைபர் வார்ஃபேர் டீமும் அதுக்கு அமைக்கப்பட்டிருக்க யூனிட்டும் டே அண்ட் நைட் ரஷ்யாவை சேவ் பண்றதுக்காக இந்த இடத்துல பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்ததா ஒரு சைபர் அட்டாக் நடக்குது, இல்ல ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சைபர் யூனிட்டோட அட்டாக் ஆனது நடக்குதுன்னா அது கவர்மெண்ட்டை மட்டும் இந்த இடத்துல பாதிக்காது. இண்டிவிஜுவல்ஸோட சில பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து லீக் பண்ணுறது, இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட சில முக்கியமான தகவல்களை திருடி வெளியிடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு அட்டம் நடக்கக்கூடிய இடத்துல நூற்றுக்கணக்கான அட்டம்ப்ட்ஸ்ன்றது இந்த இடத்துல பண்ணப்படும். ஸோ இப்படி பார்க்குறப்போ மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுற்றி வளைச்சி எல்லா பக்கமும் ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை தான் ட்ரம்ப் அவர்கள் இப்போ தீட்டியிருக்காரு. சரி, ப்ராக்டிக்கலி இது பாசிபிளா? ஏன்னா இவர் சொல்லியிருக்கிறது இப்போதைக்கு இருக்கிறது வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் யுத்தத்தை நான் நிறுத்துவேன்னு சொன்னதுலேருந்து ஐம்பது நாள் டைம் லைன் கொடுக்குறேன்னு ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு இல்லை ஒரு திட்டத்தை அந்த இடத்துல கொண்டு வந்து இப்போ அது பன்னெண்டு நாளில் வந்து நின்றுட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இது ப்ராக்டிக்கலி பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா பார்ஷியலி இது பாசிபிள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் அமெரிக்காவில் கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட முடியாது. சில அதுக்குன்னு சில வரைமுறைகளானது இருக்குது. இதோட வேல்யூ அவங்க குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேரிஃப் ரேட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அது இந்த இடத்துல நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்கானமிக்கலி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஈரானை எப்படி பண்ணாங்களோ அந்த ஒரு ப்ராஜெக்டில் இந்த நியூக்ளியர் டீலுக்கு கொண்டு வந்து திரும்ப வெளியேற்றுறது, அது அதுக்கு பின்னாடி என்ன சில எக்கானமிக்கல் இஷ்யூஸ் நடந்துச்சோ, ரெண்டாயிரத்தி பதினேழுல நார்த் கொரியாவுக்கு எதிராக என்ன ஒரு பிரச்சனை பண்ணாங்களோ அதே தான் இப்போ ரஷ்யாவுக்கு எதிராகவும் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மற்ற நாடுகளை ஐசோலேட் பண்ணதுக்கும் ரஷ்யாவை ஐசோலேட் பண்ணதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்ட்ல அவங்க ஒரு முக்கியமான நாடு. ஆனால் மேஜரான ஒரு ஹப்போ இல்லை மேஜர் ஒரு ப்ரொடக்ஷனாக அவங்க கிட்ட கிடையாது. நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் நார்த் கொரியா கிட்ட சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய ரிசோர்ஸ் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ரஷ்யான்றது குளோபல் ஆயில் சப்ளை செயினில் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு அதிகமாக தனியாக ஒரு நாடாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அவங்கள ஒட்டு மொத்தமாக இந்த இடத்துல ஒதுக்கிட்டு அமெரிக்காவில் மேஜராக ஒரு மூவை பண்ண முடியாது. பண்ணலாம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் ஆயில்ஸை கொண்டு வந்து இந்த இடத்துல மார்க்கெட்டை ஸ்டேபிள் பண்ண ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல அமெரிக்கா ஒரு பெரிய கேம் பிளான் போட்டு வச்சிருப்பாங்க. அவங்களோட ஆயிலை அதிகமான ரேட்டுக்கு விற்கிறது இப்பயும் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. நான் சொன்னல முதல்ல ஒரு ஆயிரம் லிட்டர் வாங்குற இடத்துல நூறு லிட்டர் குறைனு. இப்போ அந்த நூறு லிட்டர் ரஷ்யன் ஆயில் குறையுதுன்னா இவங்க மற்ற நாடுகளை தேடி போல அமெரிக்காவோட ஆயில் தான் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. பத்து ரூபான்னு வாங்குற இடத்துல பன்னெண்டு ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் இந்த இடத்துல பண்ணலாம். ஸோ ட்ரம்ப்போட ஒரு பெரிய கேம் பிளான்ன்றது இங்க ரஷ்யாவுக்கு பின்னாடி இருக்கு. இதுல வந்து ரஷ்யாவை முடிஞ்ச அளவுக்கு அவங்க கார்னர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது வரப்போற நாட்களில் பதிவாக பார்ப்போம். ரஷ்யா ரியலி இந்த இடத்துல ஒரு ரிஸ்க்ல இருந்துட்டு இருக்காங்க. நான் மிலிட்டரி வைஸ் சொல்லலை, எக்கானமிக்கல் வைஸ் ஒரு பெரிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா ஒரு அடி சறுக்குனாலும் பல அடி அதல பாதாளத்தில் அவங்களோட எக்கானமி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஒரு த்ரெட்டை கொடுத்திருக்காரு. இதை புத்தினால ஹேண்டில் பண்ண முடியுமா, இல்லை இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு ரஷ்யா என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.